சுக்கிரன் வந்து நல்லா இருந்தாதான் வந்து சுகமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒரு ஜாதகத்துல வந்து சுக்கிரன் வந்து ஒரு ஆக்டிவேட் ஆகாம இருக்கு அப்படின்னா அவங்களோட பலன் வந்து எப்படி இருக்கும்?
ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிர பகவான் தான் மனைவி. ஆனா பொதுவான களத்திரக்காரகன் துலாம் வீட்டை வச்சுதான் மெயினான திருமண பலன்களை நம்ம பார்க்கணும். நீங்க கோயில் வழிபாடு எடுத்த விஷயத்தை எங்க விடுறீங்களோ அந்த இடத்துல அந்த கிரகம் வந்து ஆகமியா மாறும். சுக்கிரன்னா வருமானம், தனம்னாலும் அவர் தான். அப்ப மனைவிக்கு தெரியாமையும் உங்க அம்மாவுக்கு தெரியாம நீங்க ஒரு விஷயம் வந்து வெளியே பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா தேவையில்லாத அவமானத்தையும் தேடி கொடுத்துரும். அந்த பணத்தை நீங்க வாங்க முடியாது. சுத்து வட்டாரம் ஏழாம் இடம் தான், சமுதாய பந்தம் ஏழாம் இடம். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செப்பல் மாதிரி வீட்டுக்கு வெளியே விட்டுறணும்.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
அடுத்ததான் இந்த கிரக வரிசையில வந்து சுக்கிரன். இப்போ சுக்கிரன் பத்தி பொதுவா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து நல்லா இருந்தாதான் வந்து சுகமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஜாதகத்துல வந்து சுக்கிரன் வந்து வலுவா இருந்துச்சுன்னா, ஒரு ஆக்டிவேட் ஆகாம இருக்கு அப்படின்னா அவங்களோட பலன் வந்து எப்படி இருக்கும், அவங்க எந்த மாதிரியான விஷயத்துல வந்து கவனமா இருக்கணும், எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். சுக்கிர பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கால புருஷ அடிப்படையில் இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான கிரகம். உங்களுடைய குடும்பம் சொல்லக்கூடிய இடமும் ரிஷப வீடு, ஏழாம் இடம் லைஃப் பார்ட்னர் சொல்லக்கூடிய இடமும் உங்களுக்கு கலத்தர ஸ்தானமும் வந்து துலாம் வீடு. சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனைவிக்கு உண்டான கிரகம். ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிர பகவான் தான் மனைவி. ஆனா பொதுவான களத்திரக்காரகன் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பொதுவான களத்திர ஸ்தானமான துலாம் வீட்டை வச்சுதான் மெயினான திருமண பலன்கள் எல்லாம் நம்ம பார்க்கணும். இப்ப சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய உச்ச வீடு எடுத்தீங்கன்னா மீனத்துல உச்சம் ஆறாரு. நீச்சம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கன்னியில வந்து ஆயிடுறாரு. அப்போ இரண்டு ஏழுக்கு அதிபதியான கிரகத்தோட பலன் பாருங்க. ரெண்டாம் இடத்திற்கு அஞ்சாம் இடத்துல வந்து நீச்சம் அடைகிறார், லாபத்துல போய் உச்சம் அடைகிறார். அப்போ குடும்ப வாழ்க்கைக்குள்ளார மனைவிங்கிற அதிபதியை நீங்க சரியா காதல் பண்ணாதான் உங்களுக்கு லாபமே கிடைக்கும். மனைவியை விட்டுட்டு மற்ற விஷயங்களுக்கு நீங்க போய் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு மைனஸ் ஆகி இயங்கும். அதே மாதிரி பொது கலத்திரம் சொல்லக்கூடிய ஏழாம் இடம் வந்து லைஃப் பார்ட்னர்னு சொல்லுவோம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அந்த வீட்டுக்கு பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல நீச்சம் அடைகிறாரு, ஆறாம் இடத்துல போய் உச்சம் அடைகிறாரு. அப்போ மனைவி பேராசை கொண்டவளா இருக்காங்க, கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடன் உங்களுக்கு முக்கியமா விரயத்தை மட்டும்தான் கொடுப்பார். அப்ப பேராசை கூடாது, அதிகமா கடன் வாங்கக்கூடாது. வருமானத்தை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை நடத்துறதுக்கு உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் ஃபர்ஸ்ட் தெரியணும். சுக்கிர பகவான் எடுத்தீங்கன்னா மனைவின்னு பார்த்துட்டோம். சுகமான வாழ்க்கையான்னு ஃபர்ஸ்டே கேட்டாங்க ஒரு கேள்வி, உண்மைதான். சுக்கிர பகவான் சிறப்பா இருந்தால்தான் சுகமான வாழ்க்கை கிடைக்கும். அதுவும் சொகுசு கார்ல போறது, நல்லா பெரிய வீட்டுல குடியிருக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சிறப்பாக இருந்தால் தான் கிடைக்கும். அதே போல நீங்க வாங்கி வந்த வரம் அதானே, அப்போ சுக்கிர பகவான் வீடு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் எங்கே இருக்குன்னா மேஷத்துல பரணி நான்கு பாதம் இயங்குது. சிம்மத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூரம், தனுசு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூராடம், செவ்வாய் வீட்லேயும் சூரியன் வீட்லேயும் குரு வீட்லேயும் இயங்கிட்டு இருக்கார். ஒன்று அஞ்சு ஒன்பதா முழுமை இயங்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நட்சத்திரம். சரிங்களா? அப்போ செவ்வாய் பகவான் சொ பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கு. அந்த பரணி நட்சத்திரத்திலையும் பூராடத்திலையும் பூரத்திலையும் எந்த கிரகம் பயணம் பண்ணாம இருந்தாலும் உங்களுக்கு வருமானம் வரும், நீங்க சேமிக்க முடியாது. ஏன்னா ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானம், தனக்கு லாபஸ்தானம் என்னங்க மீன வீடு. ஸோ இங்க வருமானம் வரும், பதினொன்று தான் சேமிப்பு, கஜானான்னு பேரு. உங்களால சேமிக்க முடியாது. அப்ப இந்த நட்சத்திரத்துல கிரகம் எதுவும் இல்லாம இருக்கும் பட்சத்தில் சுக்கிர பகவான் ஆகமி கிரகமா இருக்குன்னா ரெண்டாம் இடம் பாதிக்கப்படும். அடுத்து ஏழாம் இடம், வாழ்க்கை துணை மூலமா எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்காது. இல்லற வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை கட்டாயம் கொடுக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகம் வந்து பார்த்ததுல அவங்களுக்கு மூணு பெண் பிள்ளைங்க, மூணு பேர் ஜாதகத்திலையும் சுக்கிர பகவான் மட்டுமே ஆகமியா இருக்கார். இதுதான் குடும்ப ஜாதகத்தை பார்க்கணும். ஒரு கிரகம் மட்டும் பாதிப்பு இருக்குன்னா அந்த கிரகத்தோட வழிபாடு நீங்க தாத்தா பாட்டி எடுத்திருப்பாங்க, அதை வந்து இடையில விட்டுருப்பீங்க. அது உங்க குலதெய்வமா இருக்கலாம், வேற இஷ்டெய்வமா இருக்கலாம், ஏதோ வழிபாடு அங்கே ஸ்கிப் ஆ அதையும் ஆகமி கிரகம் சுட்டி காட்டும். நீங்க கோயில் வழிபாடு எடுத்த விஷயத்தை எங்க விடுறீங்களோ அந்த இடத்துல அந்த கிரகம் வந்து ஆகமியா மாறும். இதுவும் ஒரு ரூல் எடுத்துக்கலாம் நீங்க. அப்ப என்னாச்சு, அந்த மூணு பெண் ஜா ஜாதகம், அது மூணுமே உங்களுக்கு பெண் குழந்தைங்க தான். மூணு பேர் திருமணம் ஆகலை. வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு இருபத்தி ஏழு, ஒரு பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, இன்னொரு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது என்னமோ சம்திங், முப்பதுக்குள்ள அந்த ரெண்டு வயசு டிஃப்ரெண்ட்டுக்குள்ள மூணு பெண் பிள்ளைங்க. ஏங்க என்ன திருமணம் ஆகலைன்னு சொல்லி தான் ஜாதகத்துக்கு கொண்டு கொடுக்குறாங்க. பார்த்தா சுக்கிர பகவான் மட்டும் ஆகமையா இருக்காரு மூணு ஜாதகத்துலையும். அப்ப ஏதோ ஒரு பெண் தெய்வ வழிபாடு எடுத்திருக்காங்க. ஆனா எப்ப விட்டாங்க, எப்ப விட்டாங்களோ அன்னைக்கு சுக்கிரன் ஆகமி ஆயிட்டார். அப்ப அந்த பெண் தெய்வ வழிபாடு சிறப்பா அவங்க செய்யும் பொழுதுதான் அதற்குண்டான விமோச்சனமே கிடைக்கும். அப்ப அவங்க குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வம் தான். கேட்டா குலதெய்வ கோயிலுக்கே போகல அப்படிங்கிறாங்க. எப்ப விட்டீங்கன்னா எனக்கு நினைவு தெரிஞ்சு அம்மா அப்பா கூட்டிகிட்டே போகலன்னு சொல்றாரு. அவருக்கு மூணு பெண் குழந்தைங்க. முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பட்டு புடவை வாங்குங்க. பட்டு புடவை வந்து பார்த்தீங்கன்னா சாத்திட்டு அந்த பட்டு புடவையில நீங்க எந்த புடவை எடுத்து கொடுத்தீங்களோ நல்ல அபிஷேகம் அலங்காரம் ஒன்று பண்ணிட்டு பொங்கல் வச்சுட்டு நெய்வேத்தியம் படைச்சிட்டு நீங்க கட்டி அந்த கட் வாங்கி கொடுத்த புடவையில அதுல ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. அந்த போட்டோவை லேமினேஷன் போட்டு வீட்டில் வச்சு தினந்தோறும் ரெண்டு வேளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கன்னு சொன்னாங்க. எட்டு மாசம் வரைக்கும் அவங்க சரியா செஞ்சிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்குள்ள லைனா கல்யாணம் நடந்தது. இது நடந்த உண்மை. என்ன காரணம்? அந்த ஆகமி கிரகத்தை கரெக்டா வழிபாடு எடுத்தாங்க. வழிபாடு எடுக்கும் போதுதான் அது யோசிக்கும், நீ எந்த அளவுக்கு கும்பிடுவ பார்க்கலாம். ஆனா சொல்லி கொடுக்குற விஷயத்த, ஒரு பரிகாரத்தை நீங்க எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றீங்களோ அந்த அளவுக்கு கிடைக்கும் பலன். பரிகாரம் பத்தியும் ஒரு விளக்கத்தை ஒரு வீடியோ ஒன்று கொடுக்குறவங்களுக்கு ஏன் பரிகாரம் பலிக்க மாட்டேங்குது அப்படின்னு விஷயத்த கூட நான் மறுபடியும் வரும் நாட்கள்ல பார்ப்போம். அப்போ இந்த பெண் தெய்வ வழிபாடு அவங்க விட்டாங்க, மீண்டும் தொடர்ந்தாங்க. அந்த பெண் பிள்ளைகளுக்கு விமோசனம் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் சொன்னேன், இனி அவங்க என்ன பண்ணணும், லைஃப் லாங் வந்து அந்த தெய்வத்துக்குள்ள வழிபாடை அவங்க சிறப்பாக செஞ்சுட்டாவே பிரச்சனைகள் இல்லை. ஏன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு, இருபத்தெட்டு வயசு, முப்பது இருபத்தி நாலு ஆறு வயசு வரைக்கும் ஒரு பெண் பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா என்ன சொல்லுவாங்க? மூணு பிள்ளைங்களும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்பா வேலைக்கு போகல, ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு. அம்மாவுக்கும் போகல, வேலைக்கு போகல. அப்ப என்ன நினைப்பாங்க, மூணு பெண்களையும் வேலைக்கு அமுச்சு விட்டுட்டு சம்பளம் வாங்கிட்டு வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்கன்னு தான் பேர் வரும். ஆனால் அவருக்கு பென்ஷன் வருது, சொந்த வீடு. இந்த பெண் பிள்ளைங்களோட வருமானத்தை வச்சுதான் அவங்க வாழணும்னு கிடையாது. ஆனா வெளியே என்ன பேசுங்க, அந்த பேச்சுக்கு ஒரு ஆள் ஆகுறாங்க இல்லைங்களா? இதுதான் அந்த பெண் சாபத்துக்கு உண்டான விஷயம். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது இங்க மிகவும் முக்கியம். புரிந்து கொள்ளாத கணவன் அமைவதும் புரிந்து கொள்ளாத மனைவி அமைவதும் இந்த ஏழாம் இடத்துக்கு உண்டான காரகமாகும். அப்ப இந்த இடத்துல சுக்கிர பகவான் வந்து மனைவி சொல்லக்கூடிய கிரகமா இருக்கங்காட்டி இவங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா பெண்களுக்கு வந்து அதிகமா வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. அதாவது மனைவியை தவிர மனைவியை சார்ந்த உறவுகள், அது சித்தியா இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தங்கையா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம். அப்ப எந்த மாதிரின்னு கேட்டீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல, உங்க வீட்டுல அம்மா மனைவியை வச்சுட்டு தான் அவங்களுக்கு பணமே கொடுத்து உதவணும். தனிப்பட்ட முறையில நீங்க பணம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த காசு நீங்க வாங்க முடியாது. என்ன காரணம்னா அங்க மனைவிக்கு தெரியல. சுக்கிரன்னா வருமானம், தனம்னாலும் அவரு தான், சரிங்களா? அப்ப மனைவிக்கு தெரியாமையோ உங்க அம்மாவுக்கு தெரியாமோ நீங்க ஒரு விஷயம் வந்து வெளியே பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா தேவையில்லாத அவமானத்தையும் தேடி கொடுத்துரும். அந்த பணத்தை நீங்க வாங்க முடியாது. நீ எதுக்காக பணம் கொடுத்த அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஏன் பொண்டாட்டிக்கு தெரியாம கொடுத்தன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் உங்ககிட்ட இருக்குமா? ஆனா நீங்க நினைச்சு கொடுத்தது நல்ல கஷ்டப்படுறாங்க, சிரமத்துல இருக்காங்கன்னு தான் நீங்க கடன் வாங்கி கூட கொடுத்துருப்பீங்க, அது உங்க பிரச்சனை. ஆனா அந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. இதே போலதான் வெளியே வந்துட்டாலுமே பெண்களுக்கு வண்டியில கூட்டிட்டு போறது, அவங்களோட அவங்க ஹெல்ப்புக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன், பக்கத்து வீடு தானே, போற வழி இறக்கி விடுறேன், இதெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. பெண்கள் மூலமாக அவமானத்தை சீக்கிரமா தேடிக்குவீங்க. அந்த பெண்ணோட நீங்க அக்காவா பழகுவீங்க, தங்கையா பழகுவீங்க, ஃப்ரெண்டா பழகுவீங்க. ஆனா இது உங்களுக்கு ஒரு அவமானத்தை கண்டிப்பா கொடுத்துரும். அப்ப சுக்கிர பகவான் போது மனைவியை மட்டும்தான், மனைவி மூலமா தான் எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து கொண்டு போய் கொடுக்கணுமோ தவிர தனிப்பட்ட முறையில பண்ணினீங்கன்னா அதன் மூலம் உங்களுக்கு அவமானம் தான். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு அழகுக்குண்டான கிரகம், சரிங்களா? புதன்னா இளமை, சுக்கிரன்னா அழகு.
நீங்கள் உங்களை வசீகரிச்சுக்கிறதுக்கும் மற்றவங்க முன்னாடி உங்களை அதிகமாக அழகாக காமிச்சுக்கும் அதிகமாக ஏற்படுவீங்க. பத்து பேர்த்துல ஒன்றா போவீங்க, சரிங்களா? அந்த பத்தில் ஒன்றா போனாலும் நீங்கள் தனியாக தெரியணும். பத்தோட பதினொன்னா இல்லாமல் பத்தில் நீங்கள் ஒன்றா தெரிய ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்குள்ளே உள்வாங்கிக்குவீங்க. தன்னை வந்து திறமையை வெளிக்காட்டிக்கிறது, தன்னை அழகாக வெ வெளியே காமிச்சுக்கிறது, தன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் இருந்து போடக்கூடிய பர்ஃப்யூமில் இருந்து அப்படிதான். சுக்கிர பகவான் பலவீனமானவங்க பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ சென்ட் யூஸ் பண்ணுங்க, ஜாஸ்மின் சென்ட் யூஸ் பண்ணீங்கன்னா சுக்கிர பகவான் ஆக்டிவேட் ஆவார். அதுவும் பண வரவுக்கெல்லாம் இன்னுமே வந்து அந்த ஜாஸ்மின் சென்ட் வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுப்பார். மல்லிகைப்பூ பெண்கள் தள்ள வச்சுக்கிறதும் ஆண்கள் வந்து பேக்கெட்டில் வச்சுக்கணும் மல்லிகைப்பூ. சுக்கிர பகவான் ஆக்டிவேஷன் இல்லாதவங்க கண்டிப்பாக மல்லிகைப்பூ பெண்கள் வைக்கணும், பேக்கெட்டில் பூ வச்சுக்கணும் ஆண்கள். வச்சிங்கன்னா அந்த மல்லிகைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வசீகர தன்மை தான். பூக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூக்கு உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அதே போல் உங்கள் அக்கா தங்கைகளுக்கு உண்டான சொத்துக்களை வந்து நீங்கள் கரெக்டாக பிரித்து கொடுத்துருங்க. நீங்கள் அண்ணாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம். ஒரு ஆண் பிள்ளை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அக்கா தங்கைக்கு என்ன தேவையோ நீங்கள் செய்யக்கூடிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட ஜாதகத்தில் அப்பாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆண் பிள்ளை வந்து அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றி கொண்டு வரணும். உங்கள் படிப்பாக கூட நீங்கள் படிப்பை ஸ்கிப் பண்ணிட்டு கூட வேலைக்கு போயிட்டு வந்து அந்த குடும்பத்தை காப்பா ஜாதகங்கள்லாம் இருக்குது. சுக்கிர பகவான் வந்து எதிர்பார்த்த வாழ்க்கை ஒன்றா இருக்கும், அவங்களுக்கு அமைத்து கொண்ட வாழ்க்கை ஒன்றா. ஏன்னா என்ன காரணம் கேட்டிங்கன்னா அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, தம்பி இருக்கான், படிக்க வைக்கணும்னு என் ஆசையை விட்டுட்டேன். இதே பெண் ஜாதகத்துலேயும் உண்டுங்க. அதே சுக்கிர பகவான் வந்து மைனஸாக இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகுங்க, அவங்க எதிர்பார்த்து கல்யாணம் பண்ணிக்காம தங்கச்சிக்கும் அக்காவுக்கும் பண்ணி வச்சிரு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க, இவங்க கல்யாணம் பண்ணாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகமும் இந்த சுக்கிர பகவான் பாதிக்கப்பட்ட ஜாதகம் தான். உங்களுக்கு எத்தனை ஜாதகம் வேணும் இருக்கு. அப்ப சுக்கிர பகவான் ஏழாம் இடங்கிறது பொது கலத்திரம் இல்லைங்களா? ஏழாம் இடம் தானே வாழ்க்கை துணை அமைத்து கொடுக்குற கிரகம். அந்த கிரகம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்காது, தாம்பத்தியம் கிடைக்காதுங்க. திருமண வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி அந்யோன்யத்துக்குள்ள வரக்கூடாது யாருமே. சண்டைகள் வந்தாலும் அம்மா அப்பா உள்ள போகக்கூடாது. அவங்க உள்ள போயிட்டாங்க அப்படின்னா பிரிச்சிருவாங்க. அம்மா பேச்சு கேட்டுட்டு என் பொண்ணு அவங்க அம்மா பேச்சு கேட்டு போயிட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்க. என் மாமியாரே எங்கள் வாழ்க்கையை பிரிச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் கேட்டிங்கன்னா என் மாமியார்னால என் புருஷன்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படிம்பாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த இடத்துல இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்துக்குள்ளார குடும்ப உறவுகள் போகக்கூடாது. சுக்கிர பகவான் ஆக்டிவேஷன் இல்லாமல் ஆகமையா இருக்கு அப்படின்னா தன் குடும்பத்தின் மூலமாகவே அந்த குடும்பம் வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். ரெண்டு குழந்தைங்க இருந்தாலும் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. டைவர்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படிம்பாங்க. அது ரொம்ப இப்போ ஈஸியாக போயிடுச்சு. அந்த காலத்துக்கு இருக்கக்கூடிய நைன்டி நைன்ட்டியோட முடிஞ்சுது, நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் முடிஞ்சுது. பொறுமையும் நிதானமும் இருந்தது. ஆனால் இனி டூ கே கிட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமை நிதானம் இல்லை. எது எடுத்தாலும் அவசரம், தேவை கிடைக்கலையா உடனே என்ன பண்ணிக்கலாம், பிரிஞ்சிடலாம், வந்துடுறாங்க. அதே மாதிரி என்ன இவங்களுக்கு ஏற்ற மாதிரியே பெற்றோர்களும் மாறிட்டாங்க. அதுதான் கவலைக்கிடமாக இருக்குது.
அட்வைஸ் சொன்னாலும் பசங்க பிள்ளைங்க கேட்கறது இல்லை. அட்வைஸ் சொல்கிற இடத்துல இப்போ அம்மா அப்பா இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நிறைய இடத்துல அம்மா அப்பாவுக்கு சொல்கிறாங்க புத்தி வந்து பிள்ளைங்க சொல்கிறாங்க இதை பண்ணுமா இப்படி செய்யுமான்னு. இப்போ அந்த மாதிரி காலங்கள் வந்து மாறிட்டுருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண முடியாதனால வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிறப்பாக இருக்கிறது இல்லை. ஸோ அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பிள்ளைங்க மனைவியோட நட்பு வீட்டுக்கு வரக்கூடாது. நட்பு வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வரக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக லைஃப் பாதிக்கப்படும். கூடவே இருப்பாங்க, எப்படியோ ஒரு அஃபேர் ஏற்பட்டுரும், அவங்க இல்லற வாழ்க்கையே பாதிக்கப்படுது. ஸோ ஏழாம் இடம் நட்பும் கூட, நட்பு வட்டாரம் ஏழாம் இடம் தான், சமுதாய பந்தம் ஏழாம் இடம். அதனால தான் வெளியே இருக்கக்கூடிய பெண்களுக்கு பணம் காசு கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னது. ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படிதான் சப்போர்ட் பண்ணுறது, சங்கடம் வந்து கொடுத்துரும் உங்களுக்கு. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செப்பல் மாதிரி வீட்டுக்கு வெளியே விட்டுறணும். எதாக இருந்தாலும் ஹாய் பாய். உங்களுடைய விஷயத்தை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னாவே ஒரு மிகப்பெரிய ஆபத்து உங்களுக்கு பின்னாடியே அவங்க மூலியமாக காத்துட்ருக்குன்னு அர்த்தம். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கோங்க. அப்போ சுக்கிர பகவான் இயங்கணும் கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் ஒரு ஸ்வீட் செய்யணும். ஸ்வீட் செஞ்சு காலையில் அஞ்சு மணிக்கு வீட்டில் விளக்கு போட்டுறணும். சூரிய பகவான் உதயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழரை அந்த கிழமையோட ஹோரை இருக்கும். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சுக்கிர ஹோரைன்னு சொல்லுவோம். அந்த ஹோரைக்குள்ளார வீட்டில் ஒரு பால் பாயசம் வைக்கிறதோ ஒரு கேசரி, உங்களுக்கு என்ன தெரியுமோ ஒரு இனிப்பு செய்யணும். நீங்கள் செய்ய டைம் இல்லையா, நல்லா பால் சுண்ட காய்ச்சுங்க, அதில் ஏலக்காய் போடுங்க, சர்க்கரை போடுங்க, அதை நெய்வேத்தியமாக சாமிக்கு படைக்கணும். வீட்டில் மாந்தலை கட்டணும். நிலவுக்கு மஞ்சள் பூசி பொட்டெல்லாம் வச்சு வெள்ளிக்கிழமை வெளியே வாசலை வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றணும். ஒரு அம்பாள் ஃபோட்டோ வச்சுருக்கீங்கன்னா நிறையா அழகுபடுத்தலாம். உங்கள் கையால் பூ கட்டி படைக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில ஒரு பௌர்ணமி வருது அப்படின்னா அதற்குண்டான வழிபாடு சிறப்பாக எடுத்துக்கலாம். விளக்கு பூஜை வீட்டில் செய்யுங்க. முடிஞ்சால் கோயிலில் போய் கலந்துக்கோங்க. எந்த அளவுக்கு விளக்கு போட்டு உங்கள் வீட்டை வந்து கோயில் மாதிரி வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுக்கிர பகவானுடைய பலம் அதிகம் கிடைக்கும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, வீட்டு தேடி வரக்கூடிய பெண்களுக்கு மங்கள பொருட்கள் கொடுக்கணும். வீட்டில் வெத்தலை பாக்கு, ஜாக்கெட்டு, நல்ல வசதி இருக்கா சாரி கூட வாங்கி வைங்க. வளையல் போட்டு, வளையல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் வாங்கி வைக்கணும். குழந்தைங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் தரணும் இல்லையா, கண்ணு தெய்வம் அது. அப்போ வயசுல பெரியவங்க வராங்க, அப்போ ஒரு நாலஞ்சு சைஸில் வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. வளையல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா கண்ணாடி வளையல் வந்து சுக்கிர பகவானை குறிக்கும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் ரெண்டு கையிலையும் வளையல் அணியணும். இதுக்கு சொல்லுவாங்க, வளையல் போட்டால் கண்ணாடி உடஞ்சிருங்க, கை காயமாயிருங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கண்ணாடி வளையல் நீங்கள் கையில் போட்டு உடையுது அப்படின்னா திருஷ்டி இருந்தால் மட்டுமே அந்த வ உடையும் வளையல், இல்லைன்னா வ உடையாது. அப்போ நீங்கள் வளையல் போட்டு உடையுது அப்படி அப்படின்னாவே நிறைய திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். அப்போ திருஷ்டி உங்களுக்கு கரையணும்னு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இப்போல்லாம் சுற்றி போகிறது கூட குறைஞ்சிருச்சு.
திருஷ்டி எங்கேயும் நெகட்டிவ் எனர்ஜி வந்து எப்பெல்லாம் அந்த காலத்தை லாஸ் பண்ணாங்களோ இப்போ அதுக்கெல்லாம் நேரமே இல்லை. உட்காந்து மொபைல் பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது, ஆனால் இது அடுத்த விஷயம் பண்ணுறதுக்கு இன்னைக்கு எல்லாரும் மறந்துட்டாங்க. அப்போ கண்ணாடி வளையல் வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்களும் அணிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு விஷயம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த விஷயம் கையில் இருக்கணும். அப்போ நீங்கள் அந்த வளையலை போட்டிருக்கணும். வீட்டில் வர பெண்களுக்கு தண்ணீர் கொடுக்கணும். சாப்பிடாம அனுப்பாதீங்க வீட்டில இருந்து வெளியில போகிறவங்க, சரிங்களா? வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா ஒன்று டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் ஏதோ ஒன்று சூடாக பண்ணி கொடுங்க. அவங்க வந்தவங்க இன்னொரு நாள் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படணும். அப்போ இருக்கும் பாருங்க சுக்கிர பகவான் ஆக்டிவேஷன் உங்களுக்கு. ஏன்னா அது பெண் தெய்வம் தானே. அதனால வரவங்களுக்கு மங்கள பொருள் கொடுத்துட்டு வயசுல பெரியவங்களா இருக்காங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்க வீட்டு பெண் குழந்தை இருக்கு இருந்தாலும் அவங்களையும் ஆசீர்வாதம் வாங்க சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகாத கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது பாதிப்பு இருக்கும். ஏன்னா நம்மளுடைய கர்மா தான் நம்ம குழந்தைகள் இல்லைங்களா? அதனால அந்த குழந்தையும் ஆசீர்வாதம். இன்னைக்கு என்ன பண்றாங்க, பெரியவங்க வீட்டு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா குழந்தைங்க உள்ள போய் கதத்தாள் போட்டுக்கிறாங்க. யாரும் வந்து வெளியே பேசுறது கூட கிடையாது. அப்ப பழகணும், வெளியே வந்து உட்கார சொல்லணும், அவங்களோட நேர்ந்து கலந்துக்கணும். அப்போ அந்த ஆசீர்வாதம் வாங்குறது அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நவராத்திரி பூஜை அதில் கலந்துக்கோங்க வருஷம் ஒரு முறை. இப்போ நவராத்திரி சிறப்பாக நடந்து முடிஞ்சது போன வாரத்தில். அதை நான் ஒன்பது நவராத்திரி பூஜையிலையும் ஒரு கோயிலில் போய் கலந்துக்கிறது சுக்கிர பகவான் சிறப்பாக இயங்குவார். வெள்ளிக்கிழமை உங்களை நீங்கள் அலங்காரம் படுத்திக்கோங்க. நீங்களும் சுக்கிரன் தானே பெண்கள் அப்படிங்கும்போது அலங்காரப்படுத்திக்கோங்க, நீட்டாக இருங்க. ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸுரியாக போடணும். கிழிஞ்ச துணி என்றைக்குமே போடக்கூடாது. கிழிஞ்ச துணியோ அதை மறுபடியும் தைச்சு போடுறது, ஒட்டு வச்சு போடுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. சுக்கிர பகவான் பலவீனமாக இருக்குது அப்படின்னாவே லக்ஸுரியாக ட்ரெஸ் போடணும். அதுக்காக நீங்கள் வந்து புதுசாகவே வாங்கி போடணும்னு விரலுக்கேற்ற வீக்கம் ரொம்ப அவசியம். கிழிஞ்சிருக்குன்னா நீட்டாக தைச்சு போடுங்க. ரொம்ப இத்து போச்சுன்னா அது போடாதீங்க. மேக்ஸிமம் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பண்ண சொல்கிறாங்க, போடக்கூடாது. ஒரு வருஷம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி ரெண்டு வருஷம் ட்ரெஸ் நல்லா இருக்க பட்சத்தில் நம்ம வந்து தூக்கி போட முடியாது. நம்மளுடைய துணிமணிகள் யாருக்கு கொடுத்தா கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கர்மான்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு விஷயம் இருந்தாலும் இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் புண்ணியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லாத தாராளமாக நம்ம துணி கொடுக்கலாம், தவறு கிடையாது. அதை யூஸ் பண்ணிடலாம். அது மாதிரி ஆற்றுல போய் பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் வந்து குளிச்சுட்டு அங்கே துணியை போடக்கூடாதுங்க. உங்கள் துணி யாரெல்லாம் மிதிக்கிறாங்களோ அவங்களோட பாவம் உங்களுக்கு வந்து சேரும். மேக்சிமம் நீங்கள் ஒரு நீர்நிலையில போய் குளிக்கிறீங்கன்னா உங்கள் துணியை அலசி ஒரு இடத்துல முடிஞ்சால் காய வச்சுட்டு வாங்க. அங்கேயே யாராவது உட்காந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க கையில கூட புழிஞ்சு காய வச்சு மடித்து கையில கொடுத்துட்டு வாங்க. அது இன்னும் உங்களுக்கு புண்ணியம். நீங்கள் அங்கேயே வந்து கழட்டி போட்டுட்டீங்க, அதை எல்லாரும் மிதிக்கிற மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுடைய பலவீனம் இன்னும் அதிகமாகும். இது வந்து சனி பகவானுடைய தாக்கமும் அது. ஏன்னா கால்னா உங்களுக்கு பாதம் வந்து சனி பகவானை குறிக்கும். அப்போ என்னாகும், சுக்கிரன்னா வருமானம், சனி பகவான் தடை. சரியா போச்சு. நீங்க செஞ்ச பரிகாரம் உங்களுக்கு என்னாச்சு? உங்களுக்கு ஐநூறுரூவா புடவையா இருக்கலாம். அதுவும் பழைய புடவை, கிழிஞ்ச புடவையில நீங்க அங்கே தானம் கொடுக்கக்கூடாது, அவுத் கழட்டி போட்டு வரக்கூடாது. தானம் கொடுக்கும்போது நீங்க கட்டுற புடவை நல்ல புடவையா இருக்கணும். அதை கொடுத்தாதான் உங்களுக்கு புண்ணியம்.
அதனால இந்த விஷயமெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போ வீட்டில் வரக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் மங்கள பொருட்கள் கொடுக்கறதும் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும், நெற்றியில மறக்காம குங்குமம் வைங்க. அதுவும் நேர் வாக்கு எடுத்து வைக்கணும். நேர் வாக்கு எதுக்கு எடுக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தான் மகாலட்சுமி குடியிருக்காங்க. நேர் வாக்கு எடுத்து அங்கே குங்குமம் வைக்கணும். வீட்டில் உங்களை விட சின்ன வயசுல பொண்ணு வராங்க அப்படின்னா நெத்தியில நீங்கள் வச்சுடுங்க குங்குமத்தை. வயசுல பெரியவங்க வராங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து அவங்கள வைக்க சொல்லி நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுவுமே ஏன்னா அவங்க மனசார அந்த இடத்துல வந்து நினைச்சு உங்களை வாழ்த்துவாங்க, வாழ்த்தி தான் வச்சுடுவாங்க. இந்த காலத்துல கிடைக்காத ஒரு விஷயம் வந்து ஆசீர்வாதம் மட்டும்தாங்க. நீ நல்லா இருன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய நபர்கள் இன்னைக்கு நம்ம அம்மா அப்பாவை தவிர யாருமே இல்லை. அதனால ஆசீர்வாதங்கள் நமக்கு வேணும். மகாலட்சுமி வழிபாடு எடுத்துக்கலாம். மகாலட்சுமி வழிபாடு, அந்த அஷ்டோத்திரம் கேட்கறது, விளக்கு ஏற்றும் பொழுது மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி விளக்கேத்துங்க. வெள்ளிக்கிழமை நீங்க எங்கேயும் தங்கக்கூடாது. சுக்கிர பகவான் பலவீனமா இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை எங்கேயும் தங்கக்கூடாது. சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும். நீங்க மேக்சிமம் வேலைக்கு போற பெண்களை விட அவங்களும் நைட் வந்துருவாங்க. பட் இருந்தாலும் வெளியே போய் நீங்க தங்கக்கூடிய விஷயம் வெள்ளிக்கிழமை கூடாது. நம்ம வீட்டில தான் மகாலட்சுமி தங்கணும். நம்ம வீடு சாமி வரும்போது நம்ம வீடு பூட்டி இருந்தாவோ நம்ம வேற வீட்டுல இருந்தாவோ எப்படிங்க? அதனால சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நல்லா சாமி பாட்டுகள் போட்டு கேட்கறதும் நல்ல விஷயம்தான். அதையும் நீங்க செய்யலாம். லக்ஷ்மி அஷ்டோத்திரம் கேட்கறது மிகவும் சிறந்த விஷயம். வெள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரேஸ்லெட் போட்டுக்கலாம். ஆனா ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா போடக்கூடாது. வெள்ளியில காப்பு பண்ணி போடுவாங்க. வெள்ளியில காப்பு பண்ணி நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா வலதுகை வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான், வெள்ளிங்கிறது சுக்கிர பகவான். கண்டிப்பா நோட் பண்ணி பாருங்க, கடன்ல சிக்கியிருப்பீங்க. யாரெல்லாம் ஆண்கள் வெள்ளியில காப்பு பண்ணி போட்டிருக்கீங்களோ அவர்களுக்கு கடன் குறையாது, கடன் மீண்டும் ஏற்பட்டிருக்கும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் கொடுங்க. நிறைய விஷயம் பார்த்துட்டோம். அதனால வெள்ளியில காப்பு போட்டு தயவு செஞ்சு கழட்டிடுங்க. ஏன்னா சூரியனும் சுக்கிரனும் பகை. உங்களுடைய விஷயம் வந்து எதுவுமே ஆக்டிவேஷன் ஆகாது, தடைக்குள்ளதான் இருப்பீங்க. எதையும் நீங்க வந்து யோசிக்க முடியாது. நல்லா தான் இருந்தது ஏன் இப்படி இருக்குன்னு நீங்க சிந்திக்க கூட முடியாது. அதனால அந்த காப்பு வந்து ஆண்கள் போடக்கூடாது, பெண்கள் போட்டுக்கலாம். பெண்களுக்கு வந்து வெள்ளியில பிரேஸ்லெட் போட்டுக்கலாம். வைரம் அணியலாம். வைரம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னுமே டிகிரி வைஸ்ல பார்க்கணும். எந்த கிரகம் எப்படி இருக்கு, அந்த டிகிரியில சிறப்பா இருந்தா மட்டும்தான் வைரம் அணியணும். எல்லாத்துக்கும் வைரம் செட் ஆகாது. அதுவும் நாலஞ்சு கல் வச்செல்லாம் போடக்கூடாது. ஏதோ ஒரு தோஷக்கல் இருக்கு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதுலயும் நீங்க நெகட்டிவ் ஆயிரும். ஒரு கல் வச்சு போடுங்க. அப்ப ஆண்கள் ஆகட்டும் பெண்கள் ஆகட்டும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா சின்னதா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வைரக்கல் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருங்க. வீட்டுல வச்சிருந்துட்டு ஒரு வாரம் பத்து நாள் வாட்ச் பண்ணுங்க.
அந்த கல் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா உங்களோட பொருளாதாரம், உங்கள் குடும்ப ஒற்றுமை, நீங்கள் சாப்பிட்ற விஷயம், போக்குவரத்து, வேலை விஷயம் எல்லாத்தையும் கவனிங்க. உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குது, உங்களுக்கு நீங்கள் பேசுகிற விஷயம் எப்படி இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்க. நல்லா இருக்கும் பட்சத்தில் தைரியமாக போட்டுக்கலாம். மூக்குத்தியாக போடலாம். கம்மல்னா ரெண்டு கல் வாங்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. அது அல்லக்காது கம்மலாக போடுறது இன்னும் சிறப்பு. ஏன்னா நீங்கள் வந்து சென்டரில் வந்து நம்ம காது கம்மல் போடுறோம்னா நிறைய கல் வச்சு போட்டால் சிறப்பாக இருக்கும். ஒரு கல் வச்சு சின்னதாக வச்சு கம்மல் போட்டால் நல்லா இருக்காது. அப்போ அல்லக்காது கம்மலாக போட்டுக்கலாம், மூக்குத்தியாக போட்டுக்கலாம். வைரம் வந்து மேக்ஸிமம் வந்து மோதிரம் வேண்டாம். ஏன்னா அது ஏதாவது சாப்பிடும்போதோ ஏதோ கல்லில் விழுந்துச்சு அப்படின்னாவோ நமக்கு தெரியாது, அது மிகப்பெரிய பாய்சனும் கூட. அதை அவாய்ட் பண்ணிடுங்க. மூக்குத்தியாக போட்டுக்கலாம், அல்லக்காது கம்மலாக போட்டுக்கலாம், டாலர் பண்ணி கூட போடலாம் சின்னதாக. ஆனால் இந்த ஒரு வாரம் வீட்டில் வச்சிருந்து நல்லா இருந்தால் மட்டுமே செய்யணும். இது இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த கிரகத்தோட தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் கேரட் வாங்கணும், உங்களுக்கு டைமண்ட் வாங்கணும். எல்லாம் அப்படிதான். ராசிக்கல் எடுத்துட்டாவே அது குறிப்பிட்ட டிகிரியை பார்க்கணும். அந்த டிகிரி இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு என்ன ஏஜ் அப்படி ராசிக்கல் வந்து எல்லாத்துக்கும் செட் ஆகாது. அது சப்ஜெக்டே பெருசு, அது இன்னொரு நாள் பார்க்கலாம் நம்ம. ஆனால் இந்த வைரம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சிருந்து யோசிச்சு தான் நீங்கள் போடணும். எடுத்தோம் கவுத்தோம் எதையுமே பண்ணக்கூடாது. ஒரு வாரம் வச்சிருக்கீங்க, நல்லா இருக்குன்னா செஞ்சு போட்டுக்கலாம். அதுவும் செய்ய கொடுக்கக்கூடிய நேரம் ஒன்று இருக்குது, நீங்கள் வாங்கி அணிகிற நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வரும்போது அது என்ன பண்ணும் விஷயமும் இருக்குது. அப்போதான் அந்த ராசிகள் முழுமையும் யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா அது யோகத்தை தராது. அதையும் இங்கே சொல்லிக்கிறேன் நான். அதனால் இந்த விஷயம் பார்த்துக்கோங்க. அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி பணம் பரிமாற்றத்துலையும் கவனமாக இருக்கணும். சுக்கிரன்னா வந்து அன்றாட தேவைக்கணும் பணம்னு பார்த்தோம். உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி அடையும், சேமிப்பு இல்லாமல் போயிடும். அப்போ சேமித்து வைக்கக்கூடிய விஷயத்துக்குள்ளேயும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், யோசிக்கணும். அப்போ ஒரு டெபாசிட், ஒரு பேங்க்ல வந்து உங்கள் பேரில் உங்களுக்கு என்ன வருமானம் வருதோ அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் போடணும். அப்போ ஆர்டினா ஒரு ஆயிரம் ரூபா போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ மாதம் ஆயிரம் ரூபா நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபா ஆகும். ஆயிரம் ரூபா போடும்போது ஒவ்வொரு கட்டமாக இயங்கும் உங்களுக்கு, வேறு எதுவுமே இல்லை. பன்னெண்டு ராசி கட்டம் தான். ஒரு வருஷத்துக்குள்ளார அந்த கிரகம் இயங்கிரும் உங்களுக்கு. அப்போ ஆர்டி அக்கௌண்ட் வந்து கண்டிப்பாக உங்கள் பேரில் போடணும். அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுக்கிர பகவானுடைய விளக்கங்களை பார்த்துட்டோம், என்ன நீங்கள் பரிகாரம் பண்ணணும்னு பார்த்துட்டோம். சுக்கிர பகவான் ஆகமி கிரகங்களுக்கு உண்டான விளக்கங்கள் இதுதான். வாழ்த்துகள்
இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும், வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.